வணக்கம். இன்றைக்கி கத்திரிக்காய் கூட்டு ரொம்ப ஈஸியாக வைக்கிறது அது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சீரகம், ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி போட்டு வதக்கிடுங்க. கத்திரிக்காய் சின்ன சின்னதாக நறுக்கி தண்ணியில் போட்டு அதை எடுத்து போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு கொஞ்சம் உப்புத்தூள், மிளகாத்தூள், மஞ்சள்தூள் இவ்வளவே தான் போட்டு நல்லா அப்படியே வேக விட்டு நல்லா வற்ற விட்டு கூட்டு மாதிரி வச்சிட்டிங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் கத்திரிக்காய் கூட்டு அருமையாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் கேப்பை ஊற வச்சு ஒரு நாலு மணி நேரம் ஊறினா போதும். மிக்சியில் போட்டு அர அரைச்சி களிக்கிண்டோம்னா சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இது வந்து நல்லா நம்ம உடம்புக்கு ஹெல்த்தி. வாரம் ஒரு தடவைனாச்சும் நம்ம செய்யலாம். எங்கள் அம்மாலாம் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. கம்பு, சோளம், கேப்பைன்னு. இப்போல்லாம் அப்படி செய்ய முடியறதில்ல. எப்போ பார்த்தாலும் இந்த சோறு சோறு விட்டால் கோதுமை. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், கத்திரிக்காய் போட்டு கூட்டு மொத மொதல் நான் கற்றுக்கிட்ட சமையல் இந்த கத்திரிக்காய் கூட்டு தான். பாருங்கள், ஈஸியாக இருக்கும், ருசியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.
रक्षा है जिनकी शान।